Hindenburg முதல்லயே போன வருஷம் சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் வந்துச்சு, அசிங்கப்பட்டு போனாங்க, ஆதாரம் இல்லை அப்படிங்கிறான் சில பேர். அந்த ஆதாரத்தை இப்போ கொண்டு வரான். வெளிநாட்டுல இருந்து சதி வருது, இதை பாருங்க, பேசுறதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க. அட கூமுட்டைங்களா, ஊழல் நடந்ததுன்னு சொல்றதே வெளிநாடுகள்ல தான். அப்ப வெளிநாட்டுக்காரன் பேசாம எவன் பேசுவான்? சிங்கப்பூரியன் கன்சல்டிங் ஃபார்ம் ஆன அகோரா பார்ட்னர்ஸ், அதானியுடைய சகோதரர் வினோத் அதானிக்கு தொடர்புடைய அந்த நிறுவனத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்றான். அப்புறம் நீ எப்படி நியாயமா விசாரிப்ப? நீயே ஒரு குற்றவாளி, அதுல நீயே அதுல ஒரு பங்குதாரரு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல வந்துருச்சு, ஒண்ணும் இல்லாம போயிருச்சு, செபியை வந்து சொல்லிருச்சு, இது தப்பே இல்லைன்னு நிரூபிச்சுட்டா செபியின் சேர்மனே ஒரு குற்றவாளி அப்படிங்கறத இப்ப பாயிண்ட். செபி விசாரிக்கும், செபி வந்து இது எல்லாத்தையும் சரி பண்ணிடும் அப்படின்னு பார்த்தா செபியே அதானி கிட்ட பண்டு வாங்கி வச்சிருக்கானே. செபி வந்து இதுல யார் குற்றச்செயலில் ஈடுபட்டார்கள் என்பதை உண்மையிலேயே கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருந்தால் எங்க பார்க்கணுமா?
கண்ணாடியை பார்க்க.
கண்ணாடியை பார்த்து தெரியும். அப்ப இந்த திருட்டு பையனே நீந்தாங்க. ஹிண்டன்பர்க் வந்து மிகப்பெரிய தீவிரவாத அமைப்பு, ஹிண்டன்பர்க் வந்து தப்பு சொல்லிடுச்சு, அவன் தீவிரவாத அமைப்பு தான், கேடு கட்டவன் தான், அயோக்கியன் தான், ராஸ்கல் தான், பொறுக்கி தான். நீ பொறுக்குனியா இல்லையா? இப்பதான் கொஸ்டின்.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞரும் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில சிறுபான்மையினர் அணி துணைத் தலைவருமான திரு alim al buhari அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செபியின் தலைவர் மேல ஹிண்டன்பர்க் நிறுவனம் வந்து அதானி குழுமத்தினுடைய முறைகேடாக நடத்தின நிறுவனங்கள்ல அவங்களுடைய பங்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றஞ்சாட்டி இருக்கிறாங்க. இந்த விஷயம் நாடு முழுக்க ஒரு பரபரப்பான சூழலை உருவாக்கி இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்குறேன்னா, ஆரம்பம் முதலே அமர்க்களம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீட்டு தேர்வுகளில் ஏற்பட்ட முறைகேடில் ஆரம்பித்து பங்குச்சந்தை முறைகேடில் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு, தேர்தலுக்கு முன்னாலே இப்போயே வந்து ஷேர்லாம் வாங்கிக்கிங்க, பங்குச்சந்தை ஏறப்போகுது என்று அமித்ஷா சொன்னதில் ஆரம்பித்து, இவங்க ஏற்கனவே ஊழல்வாதிகள் தான். அந்த ஊழலை வந்து வெளியே தெரியாத வண்ணம் தங்களுடைய அசுர பலத்தால் எல்லாத்தையும் மூடி மறைச்சிக்கிட்டு, தன்னுடைய மிரட்டல் பலத்தால் எல்லாரையும் மூடி மறைச்சிக்கிட்டு, தன்னை நோக்கி திரும்ப வேண்டிய நான்கு விரல்களையும் மடக்கி கொண்டு எதிரில் யார் கேள்வி கேட்கிறாங்களோ அவர்களை நோக்கி விரலை நீட்டி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு இந்த திருட்டு கூட்டம் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் எப்படிப்பட்ட திருடர்கள், எப்படிப்பட்ட தேச விரோதிகள், தேசத்தை பலகீனப்படுத்துவதற்காக ஏற்கனவே தலைவர் Rahul காந்தி அவர்கள் வரியை பற்றி சொல்லும்பொழுது டாக்ஸ் டெரரிசம் என்றார்கள். இவர்கள் ஸ்கேம் டெரரிசம் செய்கிறார்கள். ஊழலிலே மிகப்பெரிய ஒரு தீவிரவாதத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதானியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொழிலதிபர், தனி மனிதராக மதிக்கிறோம், தொழிலதிபராக மதிக்கிறோம். பல்வே பல்வேறு மாநிலங்களில் சட்டத்திற்குட்பட்டு நீங்கள் பொருளாதாரம் ஈட்டக்கூடாது என்று காங்கிரஸோ தலைவர் Rahul காந்தியோ நினைக்கிறாரா என்றால் கிடையாது. சட்டத்துக்கு உட்பட்டு நீங்களும் பொருளாதாரம் சம்பாதிக்கலாம், நானும் பொருளாதாரம் சம்பாதிக்கலாம். பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய விதத்தில் ஒவ்வொரு நாடுகளுக்கு மத்தியிலே வெவ்வேறு சட்டங்கள் இருக்கிறது. நீங்கள் சம்பாதிச்ச எல்லாத்தையுமே கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்து உங்கள் பாக்கெட்டில் போட்டு போயிடலாம், வரிங்கிறதே கிடையாது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே சர்டைன் ரூல்ஸ் இருக்குது. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சில விதிகள், வரி விதிமுறைகள் ஏழைகளுக்கும் நடுத்தர வர்க்கத்துக்கும் மட்டுமே உறுதியாகவும், அதே மாதிரி பாஜகவை எதிர்க்கக்கூடிய செல்வந்தர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிக கடுமையாகவும் இருக்குது. பாஜகவை தூக்கிவிடக்கூடிய, பாஜகவிற்கு சேவகம் செய்யக்கூடிய அல்லது பாஜக இவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய அமைப்புகளுக்கும் கட்சி தனிநபர்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் எந்த வகையில் பாஜக உறுதுணையாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது எங்கே எந்த ஆங்கிள்லேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இந்த சம்பந்தமாக முதல் முதல்ல கடந்த ஆண்டு ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து ஷெல் கம்பெனிஸை பயன்படுத்தி எப்படி வந்து இல்லாத மொரிஷியஸ்லேயும் பெர்முடாலையும் இல்லாத நிறுவனங்களை உருவாக்கி பொய்யாக ஹைப்பை கிரியேட் பண்ணி எப்படி இவங்க முறைகேடுகளை செய்தார்கள் அப்படிங்கிறத ஹிண்டன்பர்க் அம்பலப்படுத்தியது. உச்சநீதிமன்றத்திலே வழக்கு வந்தது. அப்போ உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை, முக்கியமான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னால், இது சம்பந்தமாக செபி விசாரிக்கிறது இல்லையா, ட்ரான் அ பிளாங்க். செபி வந்து ஒரு ட்ரா ஒரு பிளாங்க் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. In its investigation into who funded Adani's offshore shareholders. அதானியினுடைய இந்தியாவை கடந்து இருக்கக்கூடிய ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ஆஃப்ஷோர் ஷேர் ஹோல்டர்ஸில் வந்து யாரெல்லாம் ஃபண்ட் பண்ணியிருக்கிறா அப்படிங்கிறத வந்து செபி வந்து ஒரு பிளாங்கை ட்ரா பண்ணுது அப்படின்னு யார் சொல்கிறா? உச்சநீதிமன்றம் சொல்கிறது. பாஜகவில் இருந்து கொண்டு இந்த தேச விரோத நடவடிக்கைகளை ஆதரிக்கக்கூடிய தேச விரோதிகள், ஆன்டி இண்டியன்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு இந்தியன் வந்து வளர்றதை தடுக்கிறாங்க, அவரால் எத்தனை பேருக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து நன்மை நடந்திருக்கு தெரியுமா, எவ்வளோ பேருக்கு அவர் நல்லது பண்ணியிருக்காரு தெரியுமா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்தியாவில் திருடுவது குற்றமா இல்லையா? ஒரு திருடன் திருடி திருடி ஊருக்கே கொடுத்து நல்லது பண்ணான். திடீர்னு ஒரு நாள் அந்த திருடனை சட்டத்துக்கு உட்பட்டு காவல்துறை கைது செய்கிறது. இப்போ ஊருக்கே பணம் வரலையேன்னு கவலைப்படுறதா, இல்லை நீதி நிலைநாட்டப்பட்டுருச்சேன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, எது சரி? அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி ஒன்றும் ஊருக்கு நல்லது பண்ணல அதானி. ஆனால் ஷேர் ஹோல்டர்ஸுக்கெல்லாம் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்துகிறாங்க, இந்தியாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகுது. ஒரு இந்தியர் ஒருத்தர் வந்து, யோ இந்தியா ஒருத்தர் வந்து மேலே இருக்கிறான் அப்படின்னா, நாங்கள் கேட்கறது இந்தியாவில் அதானியை தவிர வேறு தொழில் முனைவோரே இல்லையா? அப்ப அதானியால் மட்டுமே கொரோனா நேரத்தில் கூட பல நூறு மடங்கு பொருளாதாரத்தை ஈட்டி உலக அளவில் த பெரிய பொருளாதார ஆளாக வந்து வர முடியுது அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு முறைகேடு இருக்குது. அந்த முறைகேடு இல்லைன்னா அதானியோடு சேர்ந்து இன்னொரு இருபது பேர் சேர்ந்து வந்திருப்பாங்களே, இன்னொரு இரநூறு பேர் சேர்ந்து வந்திருப்பாங்களே. அப்போ உச்சநீதிமன்றத்தில் அப்போ இதை யார் ஆதரிக்கிறா? அதானி என்பவர் இப்படிப்பட்ட குற்றச்செயலில் ஈடுபடுகிறார், முறைகேடுகளில் ஈடுபடுகிறார். ஆ வெளிநாட்டிலேருந்து சதி வருது, இதை பாருங்க, பேசுறதெல்லாம் வெளிநாட்டுக்காரங்க. அட கூமுட்டைங்களா, ஊழல் நடந்ததுன்னு சொல்றதே வெளிநாடுகளில் தான். அப்போ வெளிநாட்டுக்காரன் பேசாம எவன் பேசுவான்? சார் ஹிண்டன்பர்க் வந்து மிகப்பெரிய தீவிரவாத அமைப்பு, ஹிண்டன்பர்க் வந்து தப்பு சொல்லிடுச்சு. அவன் தீவிரவாத அமைப்பு தான், கேடுகட்டவன் தான், அயோக்கியன் தான், ராஸ்கல் தான், பொறுக்கி தான். நீ பொறுக்குனியா இல்லையா? இப்போ அதான் கொஷின். உன்னை நோக்கி வைக்கக்கூடிய கேள்வி என்ன? செபி என்கின்ற இந்த பங்குச்சந்தைகளையும் இந்த ஷேர் மார்க்கெட்ஸையும் வந்து ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் முறைப்படுத்தக்கூடிய ஒன்றிய அரசின் ஒரு போர்டு.
அந்த வாரியத்தில் வந்து ஒரு தலைவர் மாதவி புச், அவங்களுடைய கணவர் கவால் கவாய் புச். இப்போ இவங்க ரெண்டு பேரும் முறைகேடுகளில் ஈடுபட்டார்கள் என்று ஹிண்டன்பர்க் எதுக்காக சொல்லுது அப்படின்னா, ஹிண்டன்பர்க் முதல்லயே போன வருஷம் சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் வந்துச்சு, அசிங்கப்பட்டு போனாங்க, ஆதாரம் இல்லை அப்படிங்கிறான் சில பேர். அந்த ஆதாரத்தை இப்போ கொண்டு வரான். அந்த ஆதாரத்தை எங்கேருந்து கொண்டு வரான்னா, நீ யாரை விசாரிக்கிறேன்னு வச்சு அவனே திட்டு போயிட்டாங்கிறான். இதுதான் இது ஈஸியாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். செபி விசாரிக்கும், செபி வந்து இது எல்லாத்தையும் சரி பண்ணிடும் அப்படின்னு பார்த்தா செபியே அதானி கிட்ட பண்டு வாங்கி வச்சிருக்கானே. செபியுடைய தலைவர் மாதவி புச்சே ரெண்டாயிரத்தி பதினேழுல நியமனம் செய்யறதுக்கு முன்னால் அவங்களுடைய ஃபண்ட்ஸ் வந்து மொரிஷியஸ்லையும் பெர்முடாலையும் இருந்துச்சு. அதானி குரூப்பில் அவங்க வந்து அந்த சிங்கப்பூரியன் கம்பெனியும் இந்தியன் கம்பெனியும் வச்சுருந்தாங்க. அதை தான் அவன் செபி எழுதி எப்படி கேவலப்படுத்துறானா நம்மள சொல்கிறான்னா, if SEBI அவங்களுடைய அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கையிலே, if SEBI really wanted to find the offshore fund holders, perhaps the SEBI chair chairperson could have started by looking in the mirror. இப்போ எங்க பாரு, கண்ணாடியை பாருங்கிறான். செபி வந்து இதில் யார் குற்றச்செயலில் ஈடுபட்டார்கள் என்பதை உண்மையிலேயே கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வம் இருந்தால் எங்க பார்க்கணுமா?
கண்ணாடியை பார்க்கணும்.
கண்ணாடியை பாரு தெரியும். அப்ப இந்த திருட்டு பையனு நீந்தாங்க. போன வாட்டி ஹிண்டன்பர்க் வந்து அதான் நம்ம பொய்யா சொன்னாங்க. எப்படி பொய் சொன்னாங்க? விசாரிச்சிட்டோம்ல, டேய் நீ விசாரிச்சவனே அயோக்கியன்டாங்கிறான். சரி எப்படி இப்போ நீ எது எதுக்கெல்லாம் நீங்கள் பதில், இப்போ அவன் அறிக்கை வெளியிட்டது பிறகு இந்த அம்மா அதுக்கு பதில் சொல்லி, இந்த அம்மாவுடைய பதிலுக்கு அவன் ஒரு திருப்பி பதில் சொல்லியிருக்கான். அதைத்தான் நம்ம பார்க்கணும். இப்போ தலைவர் Rahul காந்தியை பொறுத்த வரைக்கும், எதிர்கட்சிகளை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை, காங்கிரஸை பொறுத்தவரை யார் மேலேயும் தப்பு இல்லைப்பா. நான் சொல்கிறேன் நம்ப மாட்டாங்க, நீ சொன்னா நம்ப மாட்டாங்க. ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி பண்ணுவோம். ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் போத் the ஹவுசஸ்லேருந்து செலக்டட் பார்லிமெண்ட்ரி பார்லிமெண்ட் இது எம்பிஸ் வந்து வருவாங்க. அது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி இதுக்கு முன்னால் போஃபர்ஸ் வந்து பல விஷயங்களுக்கு வந்து ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி இந்த இப்போ இது வரைக்கும் வக்போர்டு அமெண்ட்மெண்ட் வரைக்கும் ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கொடுத்துருக்கீங்க. ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கொடுப்போம். அதனுடைய ஃபைண்டிங்ஸ் வந்து மேண்டேட்டரி கூட கிடையாது. ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வந்து உனக்கு பத்து வருஷம் தண்டனை கொடுத்தா நீ தண்டனை ஆக போகிறது இல்லை. நீ நீ வந்து ஊழல்வாதி குற்றவாளின்னு சொல்லிட்டா நீ ஊழல்வாதி ஆக போகிறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு விசாரணை நடக்கட்டும். அந்த விசாரணையுடைய முடிவு வந்து அட்வைசரி தான், மேண்டேட்டரி இல்லை. இந்த மாதிரி இருக்கு. ஆனால் அட்வைசரி போர்டு கூட நீ ஏன் பயப்படுறப்போ? ஹிண்டன்பர்க் தீவிரவாதி, அவன் பொருளாதார போர் தொடுக்கிறான், அவன் இந்தியா அவமானப்படுத்த பார்க்கறான், சரிடா வெளியே விட்டு நீ ஏன் பதற? அப்போ அவன் என்ன சொல்றான்னா, இப்போ ஹிண்டன்பர்க் என்ன சொல்றான், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும், ஏப்ரல் இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த டைம் தான் வந்து அவங்க ஹோல் டைம் மெம்பராகவும் அதுக்கப்புறம் சேர்பர்சனாகவும் ஆகிறாங்க செபிக்கு. செபியோடைய ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அவங்க ஹோல் டைம் மெம்பர், அதுக்கப்புறம் சேர்பர்சன் ஹிண்டன்பர்க் வந்ததுக்கு பிறகு அவங்கக்கிட்ட சிங்கப்பூரியன் கன்சல்டிங் ஃபர்ம், சிங்கப்பூரில் அதுக்கு பேர் அகோரா பார்ட்னர்ஸ், இந்தியாவில் அதுக்கு பேர் அகோரா இன்வெஸ்ட்மெண்ட்.
சிங்கப்பூரியன் கன்சல்டிங் ஃபேர்மான அகோரா பார்ட்னர்ஸில், அதானி குழுமத்துக்கு உட்பட்ட சிங்கப்பூரியன் கன்சல்டிங் ஃபார்ம் ஆன அகோரா பார்ட்னர்ஸ், வினோத் அதானிக்கு தொடர்புடைய, அம்மா அதானியுடைய சகோதரர் வினோத் அதானிக்கு தொடர்புடைய அந்த நிறுவனத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் நீ எப்படி நியாயமாக விசாரிப்ப? நீயே ஒரு குற்றவாளி, அதில் நீயே அதில் ஒரு பங்குதாரரு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் வந்துருச்சு, ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு, செபியை வந்து சொல்லிருச்சு, இது தப்பே இல்லைன்னு நிரூபிச்சுன்னா செபியே செபியின் சேர்மனே ஒரு குற்றவாளி அப்படிங்கிறது இப்போ பாயிண்ட். அப்போ மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எப்போனா அப்போ தான் அவங்க அப்பாயின்மெண்ட் ஆக போகிறாங்க. டூ வீக்ஸ் அவங்க அப்பாயின்மெண்ட் ஆகி டூ வீக்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஷேர் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்க கிட்ட தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது வரைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அவங்க ஹோல் டைம் மெம்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க சேர்மன். சேர்மன் ஆகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அந்த ஷேர்ஸ் எல்லாம் குவைட்டாக அவங்க ஹஸ்பண்ட் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இப்போ கொஸ்டின் ரெண்டே ரெண்டு தான். செபியுடைய ஹோல் டைம் மெம்பராக நீங்கள் இருக்கும் பொழுது முறைகேடாக அதானிகள் அதானி பயன்படுத்தக்கூடிய அந்த நிறுவனங்களில் நீங்கள் ஷேர் ஹோல்டிங் உங்களுக்கு உங்களுக்கு ஷேர்ஸ் இருந்துச்சா இல்லையா? அதன் மூலமாக நீங்கள் சம்பாரிச்சிங்களா இல்லையா? செபியுடைய சேர் பர்சன் ஆகும்போது அதை நேக்காக அவங்க புருஷன் பேருக்கு மாற்றி விட்டீங்களா இல்லையா? கொஸ்டின் இதுதானே. இதற்கு எந்த பாஜக காரர்ட்டையும் பதில் இல்லை. அப்போ இதுக்கு இதுக்கு பேர் என்ன, விசாரணையா? இந்த விசாரணை எப்படி பண்ணி? அடுத்தது மாதவி புச் வந்து ஹோல் டைம் மெம்பராக ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருக்கும் பொழுது ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் எந்த அனுபவமுமே இல்லாத அவருடைய கணவர் பிளாக் ஸ்டோன் என்கின்ற ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்திலே சீனியர் அட்வைசராக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நியமிக்கப்படுகிறார். ஹிண்டன்பர்க் என்ன சொல்றான், அது முழுக்க முழுக்க இவருக்கு செபியுடைய சேர்மேன் சேர்பர்சன் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை பயன்படுத்தி மட்டுமே முறைகேடாக அவர் நியமிக்கப்பட்டார் அந்த பிளாக் ஸ்டோன் நிறுவனத்தில். அது வந்து ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம். இப்போ அதுக்கு அரசு தரப்பிலிருந்து செய்து தரப்பட வேண்டிய சலுகைகள் இப்போ என்ன, பிளாக் ஸ்டோன் நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்றியா, உனக்கு என்னென்னலாம் சலுகை வேணும், ஆர்ஐஇடி என்று சொல்வார்கள். அப்போ அந்த ஆர்ஐஇடி சலுகைகள்லாம் உங்களுக்கு வரணுமா, ரியல் எஸ்டேட்டில் உள்ள அந்த சலுகைகள். அப்போ அதையெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என் புருஷனை நீங்கள் வந்து அட்வைசராக மாற்றுங்க, சீனியர் அட்வைசர். அவரே தங்களுடைய லிங்க்டின் ப்ரொஃபைலில் போட்டிருக்கிறாரு, ப்ரொக்யர்மெண்ட்டு சப்ளை செயினில் மட்டும்தான் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு அவங்க வீட்டுக்காரர் இதெல்லாம் அவங்களே போட்டு மாட்டுறது தான் எல்லாமே. இப்போ இதில் எந்த அட்வை இதில் வந்து இப்போ இந்த சைடில், அதாவது ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் அந்த அனுபவமே இல்லாத அவர் ஒருத்தரை கூட்டு வந்து சீனியர் அட்வைசராக போடுறாங்க. சரி, என்னப்பா அவர் ஏதோ ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க, இதெல்லாம் வருது பின்னால் அவங்க பதிலில் வருது. இதெல்லாம் இதெல்லாம் அவன் வச்ச குற்றச்சாட்டு. ஃபஸ்ட்டு சீனியர் அட்வைசராக ஆகலாமே, ஃப்ரெண்ட்ஷிப்பில் த திறமையில் ஆயிருக்கலாம், அஹூஜாக்கெல்லாம் ஃப்ரெண்டு ஆயிருக்கலாம். சரி, அதுக்கு ஆனதுக்கு பின்னால் இந்த பிளாக் ஸ்டோனுக்கு என்னென்னலாம் கிடைச்சதுங்கிறத நம்ம பார்க்கணும். இது சீனியர் அட்வைசர் ஆன உடனே One of the largest investors and sponsors of ரைட்ஸாக மாறியது ஆர்இஐடிஸ். இது அது வந்து செபியால் தான் அவங்களுக்கு கிடைக்குது, செபி தான் தர முடியும் ஆர்இஐடி. அதே மாதிரி நேசன் அசட் கிளாஸ் இன் இந்தியாவாக மாறுறாங்க. அதே மாதிரி தவால் பட்ச் வந்து சீனியர் அட்வைசராக, இவங்க ஹஸ்பண்ட் வந்து சீனியர் அட்வைசராக இருக்கும்போது பிளாக் ஸ்டோனுக்கு வந்து பிளாக் ஸ்டோன் வந்து ஒரு மைண்ட் ஸ்பேஸை வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. நெக்ஸஸ் செலக்ட் ட்ரஸ்ட்டை வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இந்தியாவினுடைய second and fourth R E I T to receive SEBI approval to publicly I P O. ஒரு பப்ளிக்லி ஐபிஓடைய செபி அப்ரூவலை வந்து இந்தியாவிலேயே இரண்டாவது அல்லது fourth R E I T and fourth R E I T to receive SEBI approval. இவங்க செபியோடைய அப்ரூவலோட இதை வாங்குறாங்க. அப்போ ஒரு பிளாக் ஸ்டோன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற நிறுவனம், ஆனால் அனுபவமே இல்லாத ஒருத்தர் சீனியர் அட்வைசராக வர்றார். வந்த உடனே இவ்வளவு சிறப்புகளும் அவருக்கு கிடைக்குது. அதே மாதிரி பிளாக் ஸ்டோனில் இவர் அட்வைசராக இருக்கும் பொழுதே செபி வந்து ஒரு ப்ரப்போசலை கொடுத்து அதை அப்ரூவ் பண்ணி மேஜர் ஆர்இஐடி ரெகுலேஷன் சேஞ்சஸ் வந்து இதுக்குள்ளே கொண்டு வராங்க. அந்த நிறுவனத்தை வந்து பொருளாதார ரீதியாக உயர்த்துவதற்கும் அதனுடைய தகுதி தராதரங்களை மாற்றுவதற்கும் அந்த பிளாக் ஸ்டோன் நிறுவனத்திற்கு தனி சலுகைகள் இவர் சீனியர் அட்வைசராக போட்டதுனால, இவர் சீனியர் அட்வைசராக போடுங்கன்னு சொன்னது இந்த அம்மா. அப்போது இதில் என்னென்னலாம் அவங்களுக்கு சலுகைகள், தனி சலுகைகள் கிடைச்சதுன்னா ஏழு கன்சல்டேஷன் பேப்பர்ஸ், ஏழு கன்சல்டேஷன் பேப்பர்ஸ் பிளாக் ஸ்டோனுக்கு, மூணு கன்சாலிடேட்டட் அப்டேட்ஸ், ரெண்டு new regulatory frameworks, nomination rights for units specially benefiting private equity firms black ஸ்டோனுக்கு. இவைகளெல்லாம் இது வரைக்கும் ப்ரொக்யூர்மெண்ட் ஃபீல்டில் மட்டுமே இருந்த ஒரு நபரை சீனியர் அட்வைசராக இங்கே போட்டுட்டு இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதுலாம் குற்றச்சாட்டு. இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகள். இப்போ அந்த குற்றச்சாட்டு அவங்க என்ன மறுத்தாங்க, அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அது ரொம்ப முக்கியமானது. அப்போ அவங்க சொல்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்களுடைய பதில், முக்கியமான பதில் என்ன அப்படின்னா, நிறைய ட்வீட் அவங்க போடுறாங்க. போடும்போது சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி இருக்கவே இல்லை. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னால், எப்போ நான் வந்தனோ அப்போவே அந்த கம்பெனி சேர்த்துட்டு நான் வெளியே வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அந்த கம்பெனி நான் வெளியே வந்துட்டேன். ஆக்சுவலாக அந்த கம்பெனி முழுக்க முழுக்க ஏற்கனவே எங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்த அஹூஜா மூலமாக தான் நாங்கள் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஹிண்டன்பர்க் என்ன கேட்குறான், சரி இதுலேயே நாங்கள் ஒரு கொஷின் கேட்குறோம், அதானி குரூப்பினுடைய முறைகேடுகளை விசாரிப்பதற்கு தான் நீங்கள் வந்தீங்க. ஏற்கனவே உங்கள் நண்பர் அதானி குரூப்புக்கு நெருக்கமான அதானி குழுமங்களில் இருக்கக்கூடிய அகுஜா வந்து உங்கள் நண்பர், அவர் மூலமாக உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா உங்கள் வாதத்துக்கே வந்துடுவோம். நீங்கள் மறுப்பு தெரிவிக்கிறீங்க, மறுதளிக்கிறீங்க, அதுவே உண்மை அப்படின்னா அதானியுடைய நண்பர்களும் நீங்களும் ஒரு நண்பர்களாக இருந்து செய்த தொழிலில் எப்படி ஒரு நியாயமான விசாரணை எதிர்பார்க்க முடியும்னு நீ சொல்றது உண்மையாகவே இருக்கட்டுமே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் தூக்கி ஆதாரங்களை தூக்கி போடுறான். எவ்வளோ பணம் நீங்கள் எப்படி வந்து கன்சல்டிங் என்டிட்டியாக இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் வந்து ரெவென்யூ ப்ராஃபிட் எல்லாம் வந்து எப்படி கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறத தூக்கி அவன் போடுறான். அப்போ ஹிண்டன்பர்க் கிளைம் பண்ணுறான், செபியோடைய ஹோல் டைம் மெம்பராக ரெண்டாயிரத்தி பதினேழில் நீங்கள் வர்றதுக்கு முன்னால் அதானியுடைய அக்கௌண்ட்ஸோடு நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுடைய அக்கௌண்ட்ஸை வந்து டைஅப் பண்ணி ஒரு ப்ரைவேட் இமெயிலை வந்து புட்ச் வந்து செபி டைமுக்கு வந்து நீங்கள் என் எங்கள் கணவர் பேருக்கு எல்லாத்தையும் மாற்றி விடுங்க அப்படின்னு கேட்ட மெயிலை தூக்கி போடுறான். இப்போ நீங்கள் சொல்கிறது பொய். இந்த மெயில் அப்போ என்னது? ரெண்டாவது, உங்களிடத்துல இருந்த பொருளாதாரம், உங்களிடத்துல இருந்த பணம் எவ்வளோ இருந்துச்சு, நீங்கள் எவ்வளோ பணத்தை வந்து அவங்க மாற்றி விட சொல்லி சொன்னீங்க, அப்போ அந்த பணம் வந்து உண்மையா பொய்யா, எவ்வளோ அவங்க மாற்றி விடுறாங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சு டாலர். அப்போ இவ்வளோ பணமும் பொய்யா என்று கேட்கிறார்கள். அப்போ இதில் ஹிண்டன்பர்குடைய அறிக்கை பொய், ஹிண்டன்பர்குடைய அறிக்கை வந்து அபாண்டமானது, ஹிண்டன்பர்குடைய அறிக்கை வந்து தேசத்தை அவமானப்படுத்துறது, என் தேசத்தின் மானத்தை காப்பாற்றுறதுக்கு JPC அமைங்கடாங்கிறோம். ஹிண்டன்பர்க் ஒரு அயோக்கிய பையன், நிரூபியுங்கள். அதானி போன்ற தூய்மையான இந்தியர்களை கேவலப்படுத்துவதற்கு ஹிண்டன்பர்க் முயற்சிக்கிறது, ப்ரூவ் பண்ணுங்க, அதை பண்ணுங்க. அப்போ இது ரொம்ப தெளிவான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய தலைவர் Rahul காந்தி அவர்கள் சொல்வதைப் போல ரா நரேந்திர மோடியால் குறிப்பிட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நபர்களை மிகப்பெரிய பொருளாதார கோடீஸ்வரர்களாக ஆக்க முடியும் என்றால் எங்களால் பல லட்சம் பேர்களை லட்சாதிபதிகளாக ஆக்க ஆக்க முடியும். இது Rahul காந்தி தலைவர் Rahul காந்தி அவருடைய பேச்சு. ஏன்னா மகாலட்சுமி ஸ்கீமில் வந்து ஒரு லட்சம் போடுவோம்னு சொன்னோம் இல்லையா, வருஷத்துக்கு ஒரு லட்சம் கொண்டு வருவோம்னார் தலைவர் Rahul காந்தி. அப்போ எல்லாம் கேட்டாங்க, எப்படி ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணிப்பா, உங்கள் திறமையை பயன்படுத்தி ஒரு இருபத்தி ரெண்டு பேரை கோடீஸ்வரர்களாக பல கோடி புரளக்கூடிய கோடீஸ்வரர்களாக ஆக்க முடியும் அப்படின்னா எங்களால் பல நூறு பேர்களை லட்சாதிபதிகளாக மாற்ற முடியும். அப்போ உங்களால் அது முடியும் முறைகேடாக என்றால் எங்களால் முறையாக இது முடியும். அப்போ முறைகேடாக இவையெல்லாம் எப்படி நடந்தது என்பதை அம்பலப்படுத்துவதற்கான முயற்சி தான் இது. தொடர்ந்து இவர்கள் அம்பலப்படுவார்.
செபி தலைவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே பொய்யானவை அப்படின்னு சொல்லி செபி தலைவர் மாதவி புட்சும் அவங்களுடைய கணவரும் வந்துட்டு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த மறுப்பை பார்த்த ஹிண்டன்பர்க் வந்து அவங்களே அந்த விஷயத்தை அவங்க மறுப்பு அறிக்கையிலேயே வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன நடக்குது அதுல?
அதான் சொன்னேனே, அந்த மறுப்பறிக்கையிலேயே அதானியுடைய நண்பர்கள் வினோத் அதானிக்கும் அதே மாதிரி அவருடைய நண்பர் அவருடைய பிரதர் வினோத் அதானி, அதே மாதிரி அந்த அஹூஜா, இவங்கெல்லாம் தான் ஆரம்பத்தில் நாங்கள் பண்ணோம். அதுதான் உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன்னு. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குன்னா, ஒன் செகண்ட் கொடுங்க, நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறேன். ரெண்டு consulting companies she established, one in India another in Singapore. நான் சொன்னேன் இல்லையா, அதை வந்து டார்மெண்ட் ஆயிருச்சு, அதை ஃப்ரீ பண்ணிட்டோம். எப்போனா என்ன செபியில் நான் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு எப்போ வந்தனோ அதான் நீங்கள் சொல்கிறீங்க, அப்போவே நான் ஃப்ரீ ஆகிட்டேன், அந்த கம்பெனிஸ் என் பேரில் இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். இருந்தாலும் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், அந்த பாயிண்ட் அதுதான், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்களுடைய ஹஸ்பண்ட் அந்த பிஸ்னஸ் இருக்கிறார். அதை ஹிண்டன்பர்க் என்ன சொல்கிறான்னா, இன்னும் மாதவி புச் வந்து எவ்வளோ பெரிய அப்போ பட்டப்பகல் பொய் தானே இது, தொண்ணூற்றி ஒன்பது சதவீத இந்தியன் என்டிட்டியை வந்து மாதவி புச் பேரில் தான் இருக்கு அந்த கம்பெனி இன்னைக்கும் இந்த நொடி வரை. அப்போ அகோரா அட்வைசரி அது இந்தியாவில் உள்ளது, அகோரா பார்ட்னர்ஸ் சிங்கப்பூரில் உள்ளது, அகோரா அட்வைசரி லிமிடெட் அதனுடைய இந்தியன் என்டிட்டியோட நைன்டி நைன் பர்சன்ட் இன்னும் மாதவி புச் பேரில் தான் இருக்கு.
அது வந்து which is active and generating consulting revenue. Consulting revenue அவங்க வந்துகிட்டு இருக்கு, சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க போய் சொல்றாங்க நாங்கள் வந்து இல்லை, இல்லைன்னா உங்க ரெவென்யூ தூக்கி அவங்க வெளியே போடுறானே. அதே மாதிரி Singaporean entity Agora Partner Singapore was also entirely owned and Buch by Buch until March sixteen ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்போ அவங்க ஹோல் டைம் மெம்பர், பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் whole time member. Whole time மெம்பராக இருக்கும்போது அந்த சிங்கப்பூரியன் இந்தியன் என்டிட்டி இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. அந்த சிங்கப்பூர் என்டிட்டி வந்து இவங்க செபி சேர்பர்சன் ஆகிற வரைக்கும், இவங்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் முழுக்கவே ஓன் பண்ணது புச் தான், மாதவி புச் தான். அப்போ எப்போனா இவங்க சேர்பர்சன் ஆன உடனே அவங்க கணவன் பேரில் அதை மாத்துறாங்க. இப்போ வந்து சொல்றாங்க நாங்கள் அதுக்கு நான் வெளியே வந்த உடனே அது டார்மெண்ட் ஆயிருச்சு. இது எவ்வளோ பெரிய பொய், பச்சை பொய். நீங்கள் வாங்கின பொருளாதாரம் சம்பளம் இப்போ வரைக்கும் அந்த என்டிட்டிலேருந்து எவ்வளோ வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஹிண்டன்பர்க் வந்து ஃபர்தராக ட்வீட் பண்ணி போகிறான், Indian entity Agora Advisory Limited இருக்குல்ல, அது Agora Partner Singapore, Agora Advisory Limited India, இருபத்தி மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மில்லியன், அதாவது யூஎஸ் டாலர் வந்து three hundred and twelve thousand U S dollars. இது நம்ம இந்தியன் மணி வந்து இருபத்தி மூணு புள்ளி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் மில்லியன் ரெவென்யூவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த டைம்லலாம் செபி சேர்பர்சனாக மாதவி வச்சிருக்கிறாங்க. இதை மறுக்கணும்ல. இப்படியா நான் இல்லை ஏங்க வந்துட்டாங்க, புள்ளி விவரம் பேசுதுமா, நீ கரெக்டாக பதில் சொல்லு. அப்போ அதே மாதிரி உங்களுடைய potential unclosed business activities, Madhabi Buch வந்து தன்னுடைய பர்சனல் இமெயில் மூலமாக தன்னுடைய ஹஸ்பண்ட் பேருக்கு செபியிலிருந்து மாற்ற சொல்லி பண்ண அந்த ஆக்டிவிட்டிஸும் அவன் கொஸ்டின் கேட்குறான். அதே மாதிரி நான் செபியா ஆகிறதுக்கு முன்னால் ஹோல் டைம் மெம்பரில் இருந்து செபியுடைய சேர்பர்சன் ஆகிறதுக்கு முன்னால் அதானியோட டையப்பாக இருந்த எல்லாத்தையுமே தன்னுடைய ஹஸ்பண்ட் பேருக்கு மாற்றினீங்க இல்லையா, அதுக்கு ஒரு பிரைவேட் இமெயில் போட்டீங்க இல்லையா. ஃபர்தராக அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, அஃபிஷியல் கெப்பாசிட்டியில் இருக்கும்போதே உங்கள் ஹஸ்பண்ட் மூலமாக நீங்கள் அதை இயக்கியிருப்பீங்களா இல்லையா, அதை தெளிவுபடுத்துங்க. இது ரொம்ப சிம்பிளுங்க. நீதிமன்றங்களில் வழக்குகள் வரும்போதெல்லாம் ஒரு நீதிபதி தன்னுடைய தம்பியோ அண்ணனோ பிள்ளையோ வழக்கறிஞராக ஆஜராகும் போது தன்னை அந்த வழக்கிலேருந்து வந்து விடுவிச்சுக்குவாங்க. அது ஏன்னு சொன்னால் அதில் நீதித்தன்மையையும் வெளிப்படைத்தன்மையும் உறுதி செய்வதற்காக. அப்படி நீங்கள் ஏன் செய்யலை, அவ்வளோதான் கொஷின். எனக்கு வந்து அதில் தொடர்பு இருக்குங்க, நான் ஏற்கனவே அதில் அப்போ தான் கொஷின் என்னென்னா நாங்கள் பதில் சொல்கிறோம், உன்னை போட்டதே இந்த அயோக்கியத்தை வந்து மறைக்கிறதுக்காக தான். இப்போ இந்த வேறு எங்கே போகுது? நரேந்திர மோடி கிட்ட போகுது. என் நண்பனை காப்பாற்றி விடு மச்சான், இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் உன்னை அப்படின்னு இந்த பொண்ணை தூக்கி இந்த அம்மாவை தூக்கி போட்டு இவர்களை காப்பாற்றியது நரேந்திர மோடி, இவரை காப்பாற்றுவது பாஜக அரசாங்கம். கோடிக்கணக்கான இந்திய ஏழை மக்களின் பணத்தை சுருட்டி வாரி பொருளாதார முறைகேடுகள் செய்து ஓர் இருவர் மட்டுமே பெரும் முதலாளிகளாக வாழ வேண்டும் என்பது பாஜகவின் அடிப்படை கொள்கை தத்துவம். அதற்காக இன்றைக்கு பல பத்து கோடி இந்தியர்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்பை அடைந்தாலும் பரவாயில்லை என்கின்ற அக்கிரமத்தை அம்பலப்படுத்தும் ஒரு வாய்ப்பாக இதை நாங்கள் பார்க்கிறோம்.
பாஜகவினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஹிண்டன்பர்க் அமைப்பு சொல்றதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. எப்படா பங்குச்சந்தை இறங்கும், பங்குச்சந்தை இறங்குற நேரமா பார்த்து ஏதாவது ஒரு சொல்லி ஆயிரம் கோடி அளவுக்குலாம் நம்ம சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டு இந்த மாதிரி வெளியிடுறாங்க, அதனால இதை கேட்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு உங்களுடைய பதில்?
சொல்லப்போனால் அண்ணாமலை பேசுறது கேட்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு இல்லை. ஏன்னா வந்து அண்ணாமலை நிறுத்த இந்த பொருளாதாரம் சம்பந்தமாகவும் நான் வந்து எம்பிஏ ஃபினான்ஸ்லாம் படிச்சிருக்கேன்னு ஊத்துனதையும் எங்கள் காங்கிரஸ் சார்பாக மரியாதைக்குரிய தலைவர் விங்கு சேர்மனாக இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி சார் வந்து அது சம்மந்தமாக ரிப்ளை கொடுத்துருக்காரு. என் கூட ஒண்டி கொண்டி விவாதத்துக்கு வரியா அப்படின்னு, உனக்கு என்ன பொருளாதாரம் தெரியும் பேசலாம் வா அப்படின்னு. ஸோ அண்ணாமலை பேச்செல்லாம் தூரம் விட்டுட்டு ஹிண்டன்பர்க் அறிக்கை பொய் என்றால் ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போடுங்கய்யா. ஆ அதானிக்கு வந்து காங்கிரஸ் நிறைய ஃபேவர் பண்ணியிருக்கு, அது பண்ணியிருக்கு, இது பண்ணி, அடா எல்லாமே தெரியும், ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போடு. ஆ இது ரொம்ப பெரிய இஷ்யூலாம் கிடையாது, அசால்ட்டாக விட்டுறணும். அசால்ட்டாக விட்டுறலாம் அண்ணாமலை. நான் உங்ககிட்ட என்ன கேட்குறேன்னா, இப்படி கையை வச்சுக்கிட்டு தால்மே காலா ஹே டெம்போ டெம்போவா பணம் வந்துருச்சா அதானி அம்பானி கிட்ட இருந்துன்னு பேசினது யாரு? உங்கள் ஆள் தானே, அண்ணாமலையோட ஆள் தானே? போடு ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போடு, ப்ரூவ் பண்ணு. ஏன் ஏன் பயப்படுறீங்க? நீதி விசாரணை கேட்குறவனா கண்டுக்கூடாதான், இவங்க ஊரே உலையில போட்டு ஜாலியாக இருப்பாங்களாம். அப்போ நான் சொல்வது பாஜக சுத்தமான கட்சி, பாஜகவின் நண்பர் அதானி தூய்மையான பொருளாதார நபர், தூய்மையான செல்வந்தர் என்பதை நிரூபிப்போம். நீங்கள் குற்றவாளின்னு சொல்லலை நான், நீங்கள் தூய்மையானவர் என்பதை நிரூபிப்போம். ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போட்டால் அனைத்து கட்சி கூட்டம் போல் அது செயல்படும். அனைத்து கட்சியிலிருந்தும் ஆட்கள் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து முடிவெடுப்போம், நீங்கள் உண்மையானவர் என்று நிரூபிங்க. இதுக்காவது ஒத்து வரலாம்ல அண்ணாமலை. ஏன்னா பிரதமர் மோடி தான் இந்த பிரச்சனையை கிளப்பியது, சந்தேகம் இருக்குது அப்படின்னாரு. அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம், அதுக்காக ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை வைப்போம் என்று தான் கேட்கிறோம்.
இல்லை, ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, ஏன்னா அதானி இது பிரச்சனை வந்துட்டு அதானி குழுமத்துக்கும் செபி த தலைவருக்கும் தான். இதுல பாஜக தலைவர் அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல பொதுமக்கள்கிட்ட.
செபியை நியமிப்பது யார்? ஃபினான்ஸ் மினிஸ்டர் இல்லையா? எப்படி இப்படி ஒரு நபரை நீங்கள் நியமிச்சீங்க? இப்போ யாரை காப்பாற்றுறதுக்காக நியமிச்சீங்க? ரெண்டு அமுக்கு அமுக்குவோம் செபி சேர் சேர்மனை, ரெண்டு அமுக்கு அமுக்குனா கக்க போறா, யார் என்னை நியமிச்சா, எதுக்காக என்னை நியமிச்சான்னு சொல்ல போகிறாங்க. அதானி வந்து இங்கே மட்டும்தான் முறைகேடு பண்ணார்னு அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்கா? ஹஸ்தேவ் காடுகளை அழித்த குற்றச்சாட்டு அவர் மேலே இல்லையா? சிஏஜி அறிக்கையின்படி கம்மம்பேட் எக்ஸ்பிரஸ் வேல வந்து அனுபவமே இல்லாத நிறுவனத்தை பயன்படுத்தி ரோடுக்கான கான்ட்ராக்டை வாங்கினாருன்னு அவர் மீது குற்றச்சாட்டு இல்லையா? மும்பை ஏர்போர்ட்டை எப்படி பிடுங்கினாருன்னு அவர் மேலே குற்றச்சாட்டு இல்லையா? போர்ட்டுகளை எப்படி தன் வசப்படுத்துறாருன்னு குற்றச்சாட்டு இல்லையா? அதானிக்கு சொந்தமான முத்ரா போர்ட்டில் வந்து கொக்கைன்கள் கடத்தப்பட்டது என்று குற்றச்சாட்டு இல்லையா? ஒன்றா இரண்டா முறைகேடு, எத்தனை முறைகேடுகளை சொல்ல? ஒவ்வொரு முறை அதானி கிளம்பும் போதும் ஏன் நரேந்திர மோடி அவரோட சேர்ந்து அவருடைய விமானத்தில் ஏன் பறக்கிறார் என்ற தலைவர் Rahul காந்தி பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பவில்லையா?
All questions remained un unanswered. அதற்கு எல்லாத்துக்கும் பதில் வேணும் தான் நாங்கள் கேட்குறோம். நீங்கள் பதிலே சொல்லாமல் அமைதியாக இருங்க, எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. பொதுமக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நேற்று கூட விவாதங்களை கலந்து கொள்ளும்போது சர்வே ரிப்போர்ட் நீண்ட ரெண்டு விஷயம், அடிப்படை ஆதாரமானதா, ஆழமான விசாரணை தேவையா, அல்லது பொய் குற்றச்சாட்டா அப்படின்னு மூணு கொஸ்டின் வைக்கிறாங்க சர்வே ரிப்போர்ட்டு. அடிப்படை ஆதாரமானவைன்னு ஒரு அறுபது பர்சன்ட் பேர் சொல்றான், விசாரணை வேணும்னு ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் சொல்றான், பொய் குற்றச்சாட்டுன்னு ஒரு அஞ்சு பர்சன்ட் பேர் தான் சொல்றான். மக்களுடைய மனநிலை நீங்க கவனிங்க. அந்த மக்கள் மனநிலைக்கு தான் இதை நாங்கள் கொண்டு செல்கிறோம். நேற்று கூட தலைவர் Rahul காந்தி அம்பையருங்களை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு ஒரு மேட்ச் நடத்தினா எப்படி இருக்கும்னு உதாரணத்தோடு சொன்னார். அது மாதிரி அம்பையருங்கெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இவங்க இஷ்டத்துக்கு ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தலாம் என்று நினைக்கிறார்கள். அந்த கனவு இந்தியாவில் பலிக்காது, காங்கிரஸ் இருக்கும் வரை பலிக்காது, தலைவர் Rahul காந்தி இருக்கும் வரை பலிக்காது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.